Hello friends, welcome to Kani Aaridesign. So first time நம்ம சேனலை பார்க்குறீங்கன்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு பாருங்கள். ஸோ இன்றைக்கி வந்து ஒரு ப்ளவுஸ் டிசைனோட நம்ம டுட்டோரியல் வீடியோ தான் பார்க்க போகிறோம். ஸோ நம்ம சேனலில் கண்டினியூஸாகவே ப்ளவுஸ் டுட்டோரியலும் அண்டு ஸ்டிச்சஸ்க்கான டுட்டோரியலும் கிளாஸ்க்கான டுட்டோரியலும் பார்த்துட்ருக்கோம். ஸோ உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும்னு நினைக்கிறேன். இப்போ வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். நான் ஃபஸ்ட்டு எப்பயும் போல் ஒரு திலகம் ஷேப்பில் நான் ஒரு வந்து ஸ்டோன் மாதிரி நான் எடுத்துக்கிட்டு நான் ஸ்டிச் பண்ண போகிறேன். நம்ம எந்த ஷேப்பில் வேணாலும் நம்ம எடுத்துக்கலாம். ஸோ நான் திலகம் ஷேப்பில் ஸ்டிச்சிங் ஸ்டோன் வந்து எடுத்துக்கிறேன். க்ளூ வச்சு இது ஒட்டணும்னு அவசியம் கிடையாது. நான் அந்த ஹோலில் வந்து த்ரெட்டை விட்டு நான் வந்து ஸ்டிச் பண்ணிக்க போகிறேன். ஸோ ஸ்டிச் பண்ணிவிட்டு அதை சுற்றி சுகர் பீடுன்னு சொல்லிட்டு சுகர் பீடு 4 mm சுகர் பீடு 4 mm சொல்லிட்டு நான் லென்த்தாக நான் வந்து ஒர்க் பண்ண போகிறேன். ஸோ சுகர் பீடு வந்து எப்பயும் போல் நம்ம ரெண்டு ரெண்டு பீடாக தான் நம்ம ஸ்டிச் பண்ணணும். அதுக்கு மேலே நம்ம ஸ்டிச் பண்ணக்கூடாது. அப்போ தான் நம்மளுக்கு ஷேப் வந்து கரெக்டாக வரும். பட் எனக்கு வந்து நான் ஸ்டோன் வந்து நான் திலகம் ஷேப்பில் நான் யூஸ் பண்ணிக்கேன். பட் இந்த ப்ளவுஸில் எனக்கு வந்து திலகம் ஷேப்பில் வேணாம், லைட்டாக பெண்டான மாதிரி எனக்கு இருந்தால் போதுன்றதுக்காக நான் அந்த ஷார்ப் எட்ஜஸ் வராத மாதிரி தான் நான் வந்து ஸ்டிச் பண்ணியிருக்கேன். ஸோ உங்களுக்கு அந்த சென்டர் மோட்டிவ் டிசைன் வந்து எந்த மாதிரி வேணுமோ ஸோ நீங்கள் வந்து அந்த மாதிரி நம்ம வந்து யூஸ் பண்ணிக்கலாம். ஸோ கிளிப் ஸ்டோன் யூஸ் பண்ணிக்கலாம், கிறிஸ்டல் ஸ்டோன் யூஸ் பண்ணிக்கலாம். ஸோ என்ன ஷேப் வேணால், என்ன ஷேப்க்கான ஸ்டோன் வேணாலும் நம்ம யூஸ் பண்ணிக்கலாம். ஸோ நான் இந்த மாதிரி பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் ஒரு 4 mm sugar bead 4 mm sugar பீடுன்னு சொல்லிட்டு கண்டினியூஸாக ஒரு மோட்டிவ் டிசைன் மாதிரி பண்ணிக்கிட்டேன். ஸோ பண்ணதுக்கப்புறம் நான் அதோட சென்டர் பாயிண்ட் எடுத்து நான் ஸ்ட்ரெயிட்டாக லெஃப்ட் அண்ட் ரைட் சைடு ரெண்டு சைடுமே லைன் வந்து போட்டுக்கிறேன். ஸோ இந்த மாதிரி லைன் மார்க் பண்ணிவிட்டு அந்த லைன் மேலேயே நான் 4 mm பீட் வச்சு ஒரு ஸ்ட்ரெயிட்டாக நான் வந்து ஒரு ஸ்டிச் கொடுத்துக்கிறேன். ஸோ இது வந்து ஒரு சின்ன ஒரு 1/4 இன்ச்சு கேப்பில் ஒரு பார்டர் ஒர்க் மாதிரி தான் நம்ம பண்ண போகிறோம். நான் வந்து சுகர் பீடு 4 mm bead stitch பண்ணிவிட்டு அதுக்கு அப் அண்ட் டவுன் மேலேயும் கீழேயும் வந்து நான் சுகர் பீடால் ஒரு லைன் வந்து நான் ஸ்டிச் பண்ணிக்க போகிறேன். ஸோ 4 mm நம்ம எப்பயும் போல் ஒரு ஒரு பீடாக தான் நான் ஸ்டிச் பண்ணுறேன். ஸ்டிச் பண்ணதுக்கப்புறம் அதுக்கு மேலே வந்து சுகர் பீடால் மேலேயும் கீழேயும் வந்து நான் ஸ்டிச் பண்ணிக்க போகிறேன். ஸோ நிறைய பேர் வந்து என்கிட்ட என்ன கேட்குறீங்கன்னா, சுகர் பீடு வந்து என்ன த்ரெட்டால் ஸ்டிச் பண்ணணும்னு கேட்குறீங்க. நான் வந்து காட்டன் த்ரெட் தான் மோஸ்ட்லி யூஸ் பண்ணுவேன். கஸ்டமர் வந்து ப்ரிஃபர் பண்ணி எனக்கு நைலான் த்ரெட்டு வேணும், அதாவது நரம்பு த்ரெட்டில் வேணும் அப்படின்னு சொல்லி கேட்டாங்கன்னா மட்டும்தான் அதில் பண்ணி கொடுப்பேன். மற்றபடி நான் வந்து காட்டன் த்ரெட்டு தான் நான் வந்து யூஸ் பண்ணுவேன். ஸோ நான் மேலேயும் கீழே சுகர் பீடு ஸ்டிச் பண்ணதுக்கப்புறம் அதுக்கு கீழே நான் வந்து ஸ்டோன் வந்து ப்ளேஸ் பண்ண போகிறேன். ஸோ அதுக்காக நான் வந்து ஃபஸ்ட்டு மார்க்கிங் கேப் விட்டு மார்க்கிங் பண்ண போகிறோம். ஸோ ஃபஸ்ட்டு ஃபுல் வியூ பார்த்துருப்பீங்க, நம்ம என்ன டிசைன் பண்ண போகிறோம்னு சொல்லிட்டு உங்களுக்கு ஆல்ரெடி தெரியும் இல்லைங்களா. ஸோ நான் ஹாஃப் இன்ச்சுக்கு நான் வந்து டாட் மாதிரி மார்க் பண்ணிவிட்டு அதில் வந்து வி ஷேப்பில் நான் வந்து ட்ரா பண்ணிக்கிறேன். ஸோ அந்த வி ஷேப்பில் க்ளூ வச்சுட்டு நான் அந்த ஸ்டோன் வந்து ப்ளேஸ் பண்ண போகிறேன். ஸோ நான் வந்து என்னோடய சாரீ வந்து எல்லோ கலர் சாரீனால நான் வந்து எல்லோ கலர் ஸ்டோன் வந்து ப்ளேஸ் பண்ணியிருக்கேன். நீங்கள் உங்களுக்கு என்ன ஸ்டோன் வேணுமோ இல்லை கஸ்டமர் என்ன ஸ்டோன் கேட்குறாங்களோ ஸோ நீங்கள் அந்த கலர் ஸ்டோன் வந்து நம்ம வாங்கி ப்ளேஸ் பண்ணிக்கலாம். ஸோ அந்த வி ஷேப்பில் வந்து க்ளூ ப்ளேஸ் பண்ணிவிட்டு அந்த க்ளூ மேலே நான் வந்து ஸ்டோன் வந்து ப்ளேஸ் பண்ணிக்கிறேன். கரெக்டாக ஒரு வி ஷேப்பில் பண்ணுங்கள், அப்போ தான் உங்களுக்கு ஒர்க் பார்க்க நீட்டாக இருக்கும். ஸோ எனக்கு இந்த இடத்துல க்ளூ பத்தலை அப்படின்றதுக்காக நான் எக்ஸ்ட்ராவாக க்ளூவும் நான் அப்ளை பண்ணிக்கிறேன். ஸோ நம்ம மொத்தமாக ரொம்ப அதிகமான க்ளூவும் யூஸ் பண்ணக்கூடாது, கம்மியாகவும் க்ளூவும் யூஸ் பண்ணக்கூடாது. கரெக்டான க்ளூ யூஸ் பண்ணால் தான் நம்மளுக்கு அந்த ஸ்டோன் வந்து கீழே விழவும் செய்யாது, ஒர்க்கும் பார்க்க நீட்டாக இருக்கும். ஸோ இந்த மாதிரி ஃபுல்லாக நம்ம ஸ்டோன் வந்து ப்ளேஸ் பண்ணிக்கலாம். ஸோ நான் வந்து என்னுடைய லெஃப்ட் சைடு ரைட் சைடு ரெண்டு சைடுமே நான் வந்து ஸ்டோன் வந்து இப்போ ப்ளேஸ் பண்ணிக்கிட்டேன். இப்போ பேலன்ஸ் கேப் இருக்கு இல்லைங்களா, ஸோ அந்த கேப்பில் வந்து ஒரு சுகர் பீடு 4 mm சுகர் பீடு வச்சு நான் வந்து ஸ்டிச் பண்ணிக்கிறேன். அப்படி ஸ்டிச் பண்ணுறது வந்து அந்த ஸ்டோன் வந்து நல்லா ட்ரை ஆனதுக்கப்புறம் தான் நம்ம ஸ்டிச் பண்ணணும். இல்லைனா உங்களுக்கு அந்த ஸ்டோன் வந்து மூவ் ஆகும். பிகினர்ஸ்க்கு சொல்கிறேன். கொஞ்சம் எக்ஸ்பீரியன்ஸ் ஆனிங்கன்னா அதை ஹேண்டில் பண்ணி ஸ்டிச் பண்ணிடலாம். நம்ம ஸ்டார்டிங் ஸ்டேஜில் இருக்கும்போது நம்ம கை வச்சு அந்த ஸ்டோனவே நம்ம மூவ் பண்ணுற மாதிரி இருக்கும். ஸோ இப்போ ஃபுல்லாக 4 சைடுமே நான் அதை வந்து ஒர்க் பண்ணிக்கிறேன். ஸோ ஃபுல்லாக நம்ம சுகர் பீடால் நான் வந்து சுற்றி வந்து ஒர்க் பண்ணிட்டேன். ஸோ ஒர்க் பண்ணதுக்கப்புறம் சென்டர் அந்த மோட்டிவ் டிசைனில் வந்து ஹேங்கிங் மாதிரி நான் வைக்க போகிறேன். இந்த ஹேங்கிங் மாடல் வந்து நம்ம இஷ்டம் தான், எந்த பீடு வேணாலும் நம்ம யூஸ் பண்ணிக்கலாம். சுகர் பீடு யூஸ் பண்ணிக்கலாம், cut bead 3 mm 4 mm rice bead wheat பீடுன்னு சொல்லிட்டு நம்ம என்ன பீடு வேணாலும் நம்ம யூஸ் பண்ணிக்கலாம். நான் எந்த மாதிரி மாடலில் வைக்க போகிறேன் அப்படின்னா ஒரு சுகர் பீடு ஒரு 4 mm மாதிரி நான் வைக்கிறேன். ஓகேங்களா? ஸோ அந்த மாதிரி வச்சுட்டு எனக்கு எந்த அளவுக்கு லென்த்து வேணுமோ அந்த அளவுக்கு லென்த்தில் நான் விட்டுட்டு ஃபைனலாக பியர் பீடு வந்து நான் ஒயிட் கலர் பியர் பீடு வந்து 4 பீடு வந்து நான் வந்து லோட் பண்ணிக்க போகிறேன். ஸோ எனக்கு லென்த்து வந்து அந்த கீழே அந்த பார்டர் வரைக்கும் வேணும். ஸோ அது வரைக்கும் நான் லென்த் எடுத்துகிட்டு அது கீழே பியர் பீடு ஸ்டிச் பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் ஃபைனலாக ஹேங்கிங் பீடு வந்து ஒன்று லோட் பண்ணிக்கிறேன். ஸோ விட்டுட்டு அந்த ஹேங்கிங் பீடை மட்டும் நான் வெளில எடுத்துகிட்டு பேலன்ஸ் உள்ளத்துலேயுமே திரும்ப அந்த நீடில் வந்து விட்டுருக்கேன். ஓகேங்களா? ஸோ ஹேங்கிங் ஸ்லீவில் ஹேங்கிங் எப்படி பண்ணுவோமோ சேம் மாடலில் தான் இதுலேயும் பண்ண போகிறோம். நிறைய ஷார்ட்ஸ்லேயுமே நான் வந்து ஹேங்கிங் எப்படி ஒர்க் பண்ணணும்னு சொல்லிட்டு பார்த்துருப்பேன், அதையும் கூட செக் பண்ணி பாருங்கள். ஒன்றுமே இல்லை, ஜஸ்ட்டு எனக்கு எந்த லென்த்தில் எனக்கு பீடு வேணுமோ அந்த லென்த்துக்கு நான் பீடு வந்து லோட் பண்ணிவிட்டு ஃபைனலாக எந்த பீடு இருக்கோ அதை வந்து மேலே ஏற்றிட்டு அதுக்கப்புறம் ரிமைனிங் உள்ள பீடில் எல்லாத்துலேயுமே நான் நீடில் வந்து திரும்ப இன்சர்ட் பண்ணி கீழே வந்து இழுத்துக்கிறேன் நீடில். ஓகேங்களா? ஸோ இதில் பார்த்தீங்கனாலே உங்களுக்கு தெரியும். ஸோ அந்த ஃபஸ்ட்டு எப்பயுமே சென்டர்லேருந்து நம்ம ஸ்டார்ட் பண்ணணும். ஏன்னா நான் வந்து ஸ்லாண்டிங்காக பண்ண போகிறேன். அப்படி இருக்கும்போது நான் சென்டர்லேருந்து பண்ணால் தான் அந்த லென்த்தை வந்து என்னால் கால்குலேட் பண்ண முடியும். ஸோ சென்டர்லேருந்து பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் லெஃப்ட் அண்ட் ரைட்டுன்னு சொல்லிட்டு ரெண்டு சைடுமே நான் வந்து ஃபினிஷ் பண்ணிக்க போகிறேன். ஸோ இந்த மாதிரி ஹேங்கிங் அதே மாதிரி நான் வந்து கோல்டன் கலர் பீடு யூஸ் பண்ணிக்கேன். ஸோ உங்களுக்கு என்ன கலர் பீடு வேணுமோ நீங்கள் அந்த கலர் வந்து நம்ம யூஸ் பண்ணிக்கலாம். நான் வந்து என்னோடய சாரீக்கு மேட்சாக வந்து நான் வந்து யூஸ் பண்ணிக்கிறேன். ஓகேங்களா? ஸோ நம்ம மெத்தட் வந்து இந்த மாதிரி பண்ணணும், உங்களுக்கு ரொம்பவே ஈஸியாக இருக்கும். ஸோ இப்போ என்னுடைய லெஃப்ட் அண்ட் ரைட்லேயும் ஃபுல்லுமே இந்த மாதிரி தான் பண்ண போகிறேன். ஸோ உங்களுக்கு த்ரெட்டு வந்து கீழே போகலை அப்படின்னா லாஸ்ட் பீடை பிடிச்சி இழுத்தீங்க அப்படின்னா உங்களுக்கு கீழே வந்து ஆட்டோமேட்டிக்காக உங்களுக்கு வந்து போயிடும்.
ஸோ ஃபஸ்ட்டு சென்டர் ஒன் மட்டும் நல்லா லென்த்தாக இருக்கும். அதுக்கப்புறம் ஒன்று ஒன்றா போக போக கொஞ்சம் கொஞ்சமாக மேலே மேலே போய்கிட்டே இருக்கும். ஸோ ஒரு மாதிரி ஸ்லாண்டிங்காக நான் வந்து அந்த ஹேங்கிங் வந்து வச்சுக்கிறேன். ஸோ இதே மாதிரி என்னுடைய ரைட் சைட்லேயும் பண்ணிவிட்டு ஃபைனல் லுக் நம்மளுக்கு இந்த மாதிரி தான் இருக்கும். ஸோ இது வந்து அந்த ஸ்லீவோட சென்டர் பார்ட்டில் இருக்கும். ஸோ நம்ம பார்டரில் வேணாலும் நம்ம வச்சுக்கலாம். ஸோ நம்மளுக்கு எந்த பிளேஸில் வேணுமோ அந்த பிளேஸில் வந்து நம்ம வச்சுக்கலாம். ஒரு சிம்பிள் டிசைனாக எலகண்ட்டாக நம்மளுக்கு லுக்காக இருக்கும். ஸோ இந்த வீடியோ உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருந்தால் மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி லைக் பண்ணுங்கள். Thank.